Narpavi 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 Bhakthi channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் நாம் நிறையா வீடியோஸ் பார்த்துட்ருக்குறோம். அதில் இந்த டேரட் ஆருடம் மூலமாக ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கும் குருப்பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். மேஷம் முதல்ல மீனம் வரைக்கும் 12 ராசிக்கான லக்னத்துக்கான குருப்பெயர்ச்சி பலன்கள். அதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கான குருப்பெயர்ச்சி பலன்கள். இப்போ விருச்சிக ராசி அவங்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அப்படிங்கும்போது சனியோட பார்வையில் இந்த விருச்சிக ராசி இருக்குது. அதே நேரத்தில் இந்த குரு பார்வை இவர்களுக்கு வந்திருக்கு. குரு பார்வை வந்திருக்கிறது உங்களுக்கு மிக நல்ல நன்மை. அதுலேயும் வந்து உங்களுக்கு உலகம் கார்டு நேராக வந்திருக்கு. ஒரு இதில் வந்து 2 செங்கோல்கள் நேராக வந்திருக்கு. அதே மாதிரி 6 செங்கோல்கள் நேராக வந்திருக்கு. ஸோ நிறையா வந்து உங்களுக்கு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசி லக்னம்னு சொல்லப்படக்கூடிய இடத்த பார்க்குறதுனால உங்களுக்கு நிறையா வாய்ப்புகள் வரும். புதிய புதிய வாய்ப்புகள் தொழில் சார்ந்து அல்லது வேலை சார்ந்து அந்த மாதிரியான இதெல்லாமே நிறைய கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து 11ஆம் பாவத்தை பார்க்குறார் குரு. உங்களுடைய 11ஆம் பாவத்தை பார்க்குறார். அடுத்ததாக 3ஆம் பாவத்தை பார்க்குறார். அடுத்ததாக அவர் இருக்கிறது 7ஆம் பாவத்தில் இருக்கார். ஸோ வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு, உங்கள் 11ஆம் பாவத்தை பார்க்குறாரு, 3ஆம் பாவத்தை பார்க்குறாரு, 7ஆம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது உங்களுக்கு அது நிறையா நல்ல மாற்றங்களை தரும். அந்த திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே திருமண பாக்கியத்தை கொடுக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு குழந்தைகளை அது கொடுக்கும். ஏன் அப்படின்னா அதுக்குரிய கார்ட்ஸ் வந்து வந்திருக்கு. உலகம் கார்டு, இந்த கார்டு வந்தது அப்படின்னாலே இந்த வருடம் நமக்கு வந்து நமக்கான உலகம், நமக்கான வருடம் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இதுலேயே வந்து 4 சைடு இருக்கிறதுல வந்து ஒரு இது வந்து விருச்சிகத்தை குறிக்கக்கூடியது தான். அப்போ உங்கள் ராசிக்குரிய கார்டோ இல்லை அந்த லக்னத்துக்குரிய கார்டோ வந்துடுச்சு அப்படின்னாலே இந்த குருப்பெயர்ச்சி உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ பிஸ்னஸில் நியூ அசைன்மெண்ட்ஸு, ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கிறது, அதுக்கப்புறமா புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறது, புதிய வாய்ப்புகள் நிறைய உருவாகிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் சனி அந்த இடத்த பார்க்குறாரு. சனி உங்கள் ராசி லக்னத்தை பார்க்குறது வந்து சில இடர்பாடுகள், சில தடைகளை கொடுக்கும். இந்த தடைகளை தாண்டி தான் நீங்கள் வந்து வெற்றியை அடைய முடியும். இவ்வளோ காலமாக சனியோட பார்வையில் இருந்ததுனால உங்களை முடக்கி போட்ட மாதிரி இருக்கும். இப்போ வந்து குரு பார்வை வந்ததுனால அட் டைமில் சனியும் குருவும் பார்க்குறதுனால புதிய விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து. சில பேர் வந்து வேலை வெளியில் ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க, வேறு வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி, அதெல்லாமே இப்போ நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெளிநாட்டு ட்ராவல், வெளியூர் ட்ராவல், வெளி மாநிலத்திற்கான ட்ராவலு, இது மாதிரியான விஷயங்களுமே உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கார்டெலாம் 2 செங்கோல்கள் வந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தொலைதூர பயணம், வெளியூர் பயணம், வெளிமாநில பயணம் இருக்கும். ஏன்னா குதிரை, அந்த குதிரை வீரனோட சேர்ந்தும் வந்திருக்கு 6 செங்கோல்கள். இந்த கார்டு வந்தது அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக கார் வாங்குறதோ அல்லது டூ வீலர் வாங்குறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே, வண்டி வாகன சேர்க்கை, வீடு வாங்கக்கூடிய யோகம், இது மாதிரியானதெல்லாமே ஏற்படும். ஸோ திருமணம், குழந்தை பாக்கியம், வண்டி வாகனம் ஏற்படுறது, தொலைதூர கல்விக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்க எல்லாமே வந்து அது சார்ந்து வெளியூரில் போய் படிக்கிறது, வெளி மாநிலத்தில் படிக்கிறது, வெளிநாட்டில் படிக்கிறது, இது மாதிரியான விஷயங்களுக்கு முயற்சி செய்து கொண்டிருந்தவங்களுக்கு, தடை இருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் வந்து இந்த குரு பார்வையால் உங்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு. விருச்சிகம், தனுசு, மகரம், 3ஆம் பாவம். அது மூலமாக உங்களுக்கு வந்து தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய இடத்த பார்க்குறதுனால அது பிரமாதமாக வேலை செய்யும். உங்களுக்கே ஒரு தைரியம் கிடைக்கும். எது எப்படி எதுனாலும் பார்த்துக்கலாம், எப்படினாலும் நம்ம அடுத்து துணிஞ்சு வந்து இறங்கலாம் அப்படின்னு ஒரு ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு மனநிலையெல்லாம் அது கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து இந்த சனியோட பார்வையிலையும் அப்புறமா வந்து உங்களுக்கு வந்து கேதுவும் 11ஆம் இடத்துல இருக்கார். ராகு வந்து விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் 5ஆம் இடத்துல இருக்கார். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது ஃபுட் பாய்சனிங் ஆகிறதோ, அல்லது ஃபுட்டு ஒத்துக்காமல் போகிறதோ, அல்லது அலைச்சல் அதிகமாக இருக்கிறதோ, தூங்காமல் இருக்கிறது, இது மாதிரியான ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய இது, அல்லது ஃபுட் அலர்ஜி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சமயபுரம் மாரியம்மனை கும்பிடுங்க, அல்லது நாகாத்தம்மன், காளியம்மன், மாரியம்மன், பாம்பு புத்து இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் வழிபடுங்க. அது உங்களுக்கு வந்து நல்ல விதமான விஷயங்களை கொடுக்கும். நிறையா உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸான விஷயங்களெல்லாம் அது கொடுக்கும். அது மாதிரி பிள்ளையாரை வழிபடுங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தனை வழிபடுங்க. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அம்பாள் சன்னதிக்கு எதிரில் வந்து நவக்கிரகங்கள் இருக்கும். அது பக்கத்துலேயே வந்து சித்திரகுப்தன் வந்து அவருடைய மனைவியோடு இருப்பார். அங்கேயும் வழிபடலாம். கேதுவின் அதிதேவதையாக விநாயகரும் சித்திரகுப்தனும் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை வழிபட்டார்களும் உங்களுக்கு அந்த 11ஆம் பாவங்கிற இடத்துல இருக்கக்கூடிய கேது நன்மையை செய்யக்கூடியவராக இருப்பார். இந்த புதன் வீட்டில் கேது. ஸோ 11ஆம் பாவங்கிறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியது. அதில் கேது உட்கார்ந்துருக்கிறது எப்படினாலும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு நல்ல கல்வியை தரக்கூடியதும், மாணவ மாணவிகள் நல்ல மதிப்பெண்களை ஸ்கோர் பண்ணுறதும் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு அது இந்த காலகட்டத்தில் அமையும். பழனிக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. பழனியில் போய் ராஜ அலங்காரத்தை பாருங்கள். பழனியில் ஒரு நாளாவது நைட்டு ஸ்டே பண்ணி காலையில் விஸ்வரூப தரிசனத்தை பாருங்கள். பழனியில் வந்து பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு கிரிவல பாதையில் இருக்கும். அது தேடி கண்டுபிடிச்சி அதில் போய் நீர் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதில் குளிக்கலாம். அங்கே முப்பெரும் தேவியர்களும் மும்மூர்த்திகளுமாக இருக்கக்கூடிய முப்பெரும் தேவிகள் சூட்சமாக இருப்பாங்க. மும்மூர்த்திகள் தத்தம் வாகனங்களோட இருப்பாங்க. அங்கே வந்து அந்த குளத்தில் வந்து பிரம்ம தீர்த்தத்தில் வந்து அகஸ்தியர் அவதாரமான சர்க்குருநாதர் ஜலசமாதியாக இருக்கின்றார். போகர் மற்றும் புலிப்பாணி சித்தர், இன்னும் 18 சித்தர்களும் சூட்சமமாக அங்கே இருக்கின்றார்கள். பழனி கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய பிரம்ம தீர்த்தத்துக்கு கண்டிப்பாக போங்க. அதே மாதிரி கணக்கம்பட்டி போயிட்டு வாங்க. திண்டுக்கல் டு பழனி போகிற வழியில் இருக்குது. அவரை வழிபடுங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை வழங்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கும். சில கார்ட்ஸ்லாம் சரியாக வரல. மொத்தத்தில் வந்து 3 கார்டு தான், 12 கார்டுக்கு 3 கார்டு தான் நல்லா வந்திருக்கு. சில கார்ட்ஸ் எல்லாமே சரியாக வரல. சில நேரங்களில் உங்களுக்கு குழப்பமான மனநிலை இருக்கும், தெளிவு இல்லாமல் இருப்பீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் வந்து எந்த டெசிஷனும் எடுக்காதீங்க. ஸோ சில பேருக்கு வந்து அவமானத்தை கொடுக்கக்கூடியதாகவும் அசிங்கத்தை கொடுக்கக்கூடியதாகவும் சில நேரங்களில் ஏற்படும். அதுக்கு காரணம் அந்த சனியோட பார்வையில் இருக்கிறதுனால தான். அதுக்கு வந்து நீங்கள் வந்து திருக்கொள்ளிக்காடு அல்லது திருநள்ளாறு போயிட்டு வாங்க. ஒரு வருடத்துக்கு ஒரு தடவையாவது அல்லது 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. சவுத் சைடில் விஜயாபதினு ஒரு இடம் இருக்குது, கூடங்குளம் அணுமின் நிலையம். அது பக்கத்தில் அந்த விஜயாபதியில் விஸ்வாமித்திரர் கோயில் இருக்குது. வருஷத்துக்கு ஒரு தடவையாவது 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது அந்த விஜயாபதி கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். காஞ்சிபுரத்தில் மகாபெரியவா பிருந்தாவன் இருக்குது, அவருடைய அதிஷ்டானம். அவரை போய் வழிபடுங்க. இல்லை அவர் படத்தை வச்சு ஓம் மகா பெரியவா சரணம்னு கும்பிடுங்க.
அதே போல் பரிகாரத்தில் வந்து நிறைய தெருவோரத்தில் சாலையோரத்தில் வேலை பார்த்துட்ருக்கிறவங்க, தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு செருப்புகள் வாங்கி கொடுங்க, குடை தானம் பண்ணுங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது இனிப்புகளை வந்து தானம் பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும். எழுத வேண்டிய நம்பர்ஸ் வந்து 3685, அப்புறமா 47747. இந்த இரண்டு எண்களை வந்து நீங்கள் பச்சை கலர் பெனில் எவ்வளோ தடவை வேணாலும் எழுதலாம், சேன் பண்ணலாம். Squirrel magic begin now. Squirrel அப்படிங்கிறது அணிலோட பேர். ஸ்குரில் மேஜிக் பிகின் நவ்னு எழுதுங்க. இது சுவிட்சோடு வந்து பிரமாதமாக வேலை செய்யும். குஞ்சித பாதம் சரணம் சொல்லிக்கிட்டே இருங்க. கலர்ஸ் வந்து அதீதமாக வந்து சிகப்பு வர்ணத்தையும் ரோஸ் பிங்க், அதுக்கப்புறமா எல்லோ நிறத்தையும் அதிகமாக பயன்படுத்துங்க. கருப்பு பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி ப்ளூ, டார்க் நேவி, அப்புறமா பச்சை கலரை பயன்படுத்துகிறத தவிர்த்துருங்க. சென்னையில் வந்து அடையாறில் ஆதியந்த பிரபு ஆனந்த விநாயகர் கோயில் மத்திய கைலாசம் இருக்குது. அதுக்கு அடிக்கடி போய் தரிசனம் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த குருப்பெயர்ச்சி உங்களுக்கு பொன்னான எதிர்காலத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும். திருமண பாக்கியத்துக்கு காத்து கொண்டிருக்கவங்களுக்கு திருமணத்தையும், குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் அருளக்கூடியதாக இருக்கும். ஏன்னா உலகம் காடு வந்துச்சுனாலே நமக்கான உலகம் அப்படிங்கிறது அதை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து 9 கார்டு சரியாக இல்லை அப்படின்னாலும் அந்த ஒரே ஒரு கார்டு உலகம் கார்டை வச்சும் 2 செங்கோல்களும் 6 செங்கோல்களும் நல்லா வந்திருக்கிறதுனால நாம் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சமாளித்து மேலே வந்துடுவோம். மொத்தத்தில் இந்த குருப்பெயர்ச்சி நமக்கு அமோகமான குருப்பெயர்ச்சியாகவும் பொன்னான வாய்ப்பாகவும் இருக்கும். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.